வணக்கம் மக்களே. ஒரே ஒரு நல்ல எண்ணம் ஒரு மனிதனின் வாழ்க்கையை முழுக்க மாற்றிடும் சக்தி இருக்கு. கொஞ்சம் நம்ப முடியாமல் இருக்கலாம். ஆனா இந்த சிறிய கதையை ஒரு முறை கேட்டு பாருங்க. கேட்ட உடனே உங்க மனசு லேசாகும். உங்க கண்களில் ஒரு புதிய பார்வை பிறக்கும். உங்கள் வாழ்க்கை மெதுவா நல்ல திசைக்கு நகர ஆரம்பிச்சிடும். இது நேர்மறை சிந்தனையின் உண்மையான சக்தியை மெதுவா உணர்த்தும் ஒரு மனம் குளிர்க்கும் கதை. ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு வயதான பாட்டி வாழ்ந்து வந்தாள். வெள்ளை முடியுடனும் நெகிழும் சுருக்கங்களுடனும் இருந்தாலும் அவள் கண்கள் மட்டும் எப்போதும் பிரகாசமாக கருணையால் நிரம்பியிருந்தது. அந்த கிராமத்தில் உள்ள அனைவரும் அவளை மிகவும் நேசித்தார்கள். ஏனென்றால் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமானாலும் அவள் ஒருபோதும் மனம் உடையாமல் இருந்தாள். அவள் தனியா வாழ்ந்தாள். ஆனால் ஒருபோதும் புலம்பவில்லை. பெரிய ஆலமரத்தின் கீழ் உட்கார்ந்து அவளை பார்க்க வரும் அனைவரிடமும் புன்னகையோட பேசுவாள். அந்த கிராமத்தில் மக்கள் கடினமாக உழைப்பவர்கள். யாரோ விவசாயி, யாரோ தச்சன், யாரோ சந்தையில் வேலை செய்பவர்கள். சில நேரம் மழை வராது, விளைச்சல்கள் காய்ந்து போகும். சிலர் உடல் நலம் குன்றி வேலைக்கு போக முடியாத நிலை வரும். வாழ்க்கை எளிதல்ல. பலர் அடிக்கடி சோகமாகவும் கவலையுடனும் இருந்தார்கள். ஒரு நாள் கீதா என்ற இளம்பெண் பாட்டியை பார்க்க வந்தாள். அவள் கண்கள் கண்ணீரால் நிரம்பியிருந்தது. என்ன செய்யணும் எனக்கு தெரியல. என் கணவர் வேலைக்காக நகரத்துக்கு போயிருக்கார். ஆனா இதுவரைக்கும் ஒரு காசும் அனுப்பல. என் குழந்தைகள் பசிக்கிறார்கள். நான் பயந்துட்டேன் என்றாள். பாட்டி மெதுவா அவளை நோக்கி, உட்கார்ந்திரு மகளே, உனக்கு என்ன நடக்கும் என்று நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டாள். கீதா கண்ணீரை துடைத்துக் கொண்டு, எனக்கு தெரியல பாட்டி, எல்லாம் தவறாகத்தான் நடக்கும் போல. கீதா, நம்ம மனசுக்குள்ள வரும் கெட்ட எண்ணம் நம்மளே இன்னும் சோகப்படுத்தும். ஆனா ஒரு நல்ல எண்ணம் மனசுக்கு ஒரு சிறிய வெளிச்சத்தை கொடுக்கும். சில நேரங்களில் நல்ல விஷயங்களையும் கொண்டு வரும். கீதா மெதுவாக கேட்டாள், எல்லாம் கஷ்டமாக இருக்கும்போது நல்ல எண்ணம் எப்படி நினைக்க முடியும் பாட்டி? பாட்டி மெதுவாக சிரித்தாள். உனக்கு ஒரு கதை சொல்றேன் மகளே. ஒரு காலத்தில் ஒரு மனிதன் இருந்தான். அவனுக்கு உணவு இல்லை, பணம் இல்லை, குடும்பம் கூட இல்லை. ஒரு நாள் நதிக்கரையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தான். அப்போது ஒரு வயதான பெண்மணி வந்து கேட்டாள், மகனே, ஏன் அழுற? அவன் சொன்னான், என்னிடம் எதுவுமே இல்ல பாட்டி, சந்தோஷமாக இருக்க என்ன செய்ய? அந்த பெண்மணி மெதுவாகச் சிரித்தார். நதியை பாரு, மரங்களைப் பாரு, சூரியனின் ஒளியை உணர். உன்னிடத்தில் உயிர் இருக்கு, உலகம் இருக்கு, அழகு இருக்கு. நீ இல்லாததை மட்டும் நினைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை இருளாகத்தான் இருக்கும். உன்னிடம் உள்ளதை பார்க்க கற்றுக்கொண்டால் உனக்குள்ளே அமைதி மலரும்.
அந்த வார்த்தைகளை கேட்ட மனிதன் அழுகையை நிறுத்தினான். சுற்றியிருந்த நல்ல விஷயங்களை பார்த்தான். அந்த நாள் முதல் அவன் வாழ்க்கை மெதுவாக மாற ஆரம்பித்தது. பாட்டி கீதாவை பார்த்து மெதுவாக சொன்னாள். பாரு மகளே, அந்த மனிதனுடைய வாழ்க்கை மந்திரமா மாறல. அவனுடைய மனசில் வந்த மாற்றம்தான் அவனுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் தந்தது. நல்ல எண்ணம் இருந்தா இதயம் லேசாகும், பிரச்சினைகளை சமாளிக்க தைரியம் வரும். கீதா கேட்டாள், ஒரு நல்ல எண்ணம் மட்டும் என் வாழ்க்கையை மாற்றுமா பாட்டி? பாட்டி புன்னகைத்தாள். மிகவும் மாற்றும் மகளே. தினமும் காலை எழுந்தவுடன் இன்று நல்ல நாளுன்னு சொல்லு. அப்போ உனக்கு மன உறுதி வரும். உன் குழந்தைகளை கவனிக்க சக்தி வரும். கணவருக்கு காத்திருக்க நம்பிக்கை வரும். கீதா தலையசைத்தாள். இனிமேல் நான் நல்ல நினைப்போட துவங்குவேன் என்றாள். அந்த நாளிலிருந்து ஒவ்வொரு காலையும் இன்று நல்ல நாள் என்று சொல்லி எழுந்தாள். அவள் கடினமா உழைத்தாள். குழந்தைகளை கவனித்தாள். நம்பிக்கையோட கணவரை காத்திருந்தாள். சில வாரங்கள் கழித்து அவளுக்கு கணவரிடமிருந்து கடிதம் வந்தது. அவருக்கு நல்ல வேலை கிடைத்தது. அவர் பணம் அனுப்பியிருந்தார். கீதா மகிழ்ச்சியில் அழுதாள். பாட்டி வீட்டுக்கு பாய்ந்து சென்று செய்தியைச் சொன்னாள். பாட்டி அமைதியாக புன்னகைத்தாள். பாரு மகளே, நல்ல நினைப்பு நல்லதை நம்ம வசியமா இழுத்து வருது. பிரச்சனைகள் இருந்தாலும் நம்பிக்கையோட வாழ்றவன் அதை தாண்டி செல்றான். அந்த நாள் முதல் கிராமத்திலே பலர் பாட்டியை பார்க்க வந்தார்கள். அவள் எல்லாருக்கும் ஒரே வார்த்தை சொல்வாள். நல்ல நினைப்பு நினைச்சா நல்லது நிச்சயம் வரும். அவள் பலரின் வாழ்க்கையை மாற்றினாள். அவள் உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த பெரிய உண்மை, உனக்குள்ளே வரும் ஒரு நல்ல எண்ணம் வாழ்க்கையில் மாற்றம் தொடங்கும் முதல் நொடி இதுதான். நன்றி மக்களே, மீண்டும் சந்திப்போம்.